வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பூரில் வாழ்ந்து காட்டுவோம் மதிய சிறகுகள் தொழில் மைய அலுவலகத்தின் செயல்பாடுகளை உலக வங்கியினர் நேரில் ஆய்வு செய்தனர். திருப்பூர் அருகே அருள்புரத்தில் உள்ள கரைப்புதூர் ஊராட்சி அலுவலகம் அருகே திருப்பூர் மாவட்டத்தின் வாழ்ந்து காட்டுவோம் மதி சிறகுகள் மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த மையம் தமிழக அரசின் வழிகாட்டுதலுடன் உலக வங்கியின் நிதி உதவியுடன் செயல்பட்டு வருகிறது. வாழ்ந்து காட்டுவோம் மையத்தின் செயல்பாடுகளையும் இந்த மையத்தின் மூலம் பயனடைந்த பயனாளிகளின் உற்பத்தி பொருட்களையும் உலக வங்கியின் திறன் மேம்பாட்டு ஆலோசகர் ராமசுப்பிரமணியன் மற்றும் நிதி ஆலோசகர் ஸ்ரீவத்சன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்வதற்கு முன் வாழ்ந்து காட்டுவோம் மையத்தின் முன்பு மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் தீபாவளி சிறப்பு விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் மற்றும் தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்ட கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்தார். இந்த சிறப்பு தள்ளுபடி விற்பனைக்காக புதிய வடிவமைப்புடன் கூடிய கோவை மென்பட்டு புடவைகள் காஞ்சிபுரம், சேலம், ஆரணி, திருபுவனம் போன்ற பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பட்டு புடவைகள், கோவை கோரா காட்டன் சேலைகள், கூரைநாடு புடவைகள், மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான பருத்தி சேலைகள், லெனின் புடவைகள், போர்வைகள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள், வேஷ்டி, துண்டு ரகங்கள், பருத்தியால் செய்யப்பட்ட சட்டைகள், திரை சீலைகள், மிதியடைகள், நைட்டிகள், மாப்பிள்ளை செட் மற்றும் ஏற்றுமதி ரகங்கள் என பல்வேறு விதமான துணிகள் ஏராளமாக தருவிக்கப்பட்டுள்ளன. கோவையில் வளர்ப்பு நாயை கடித்து கவ்விக்கொண்டு செல்லும் சிறுத்தையின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை தொண்டாமுத்தூர், வண்டிக்காரனூர், விராலியூர், மருதமலை, மதுக்கரை சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில சில மாதங்களுக்கு முன்பு கருஞ்சிறுத்தை மற்றும் சிறுத்தைகள் ஊருக்குள் புகுந்து ஆடு, மாடு, கோழி போன்றவற்றை வேட்டையாடி சென்றது. இந்நிலையில் வடவள்ளி அருகே உள்ள ஓணம்பாளையம் ஷியாம் சுந்தர் என்பவர் தோட்டத்தில் நேற்றிரவு புகுந்த சிறுத்தை அங்கு வளர்க்கப்பட்ட வந்த வளர்ப்பு நாயை கடித்து கவ்வி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அச்சமடைந்து உள்ளனர். மேலும் பொதுமக்களின் உயிர் சேதம் ஏற்படும் முன் வனத்துறையினர் அப்பகுதியில் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி சிறுத்தை பிடித்து வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த இடையார்பக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பொது இடத்தில் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த இடையார்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பொது இடத்தில் சுமார் ஐந்து வருடங்களாக வீடிருந்து வந்துள்ளது. அதை அகற்றுமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்ததின் பெயரில் அரசு அதிகாரிகள் சென்று ஒரு வார காலம் அவகாசம் செலுத்தி வந்தனர். நிலையில் இன்று காலை பொது இடத்தில் வீடு கட்டுவதை அகற்ற அரசு அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதால் பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருப்பூரில் மின்கம்பத்தை அகற்றாமலேயே சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டதால் பொதுமக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். திருப்பூர் ஊராட்சி ஒன்றியம் இடுவாய் ஊராட்சிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர் பகுதியில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். நிலையில் சாலையின் நடுவே மின்கம்பத்தை அகற்றாமல் கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டுள்ளதால் அவசர காலங்களில் ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள் வர முடியாத நிலை உள்ளதாகவும் உடனடியாக மின்கம்பத்தை அகற்றி சாலையின் இருபுறமும் பாதுகாப்பான முறையில் மண் கொட்ட வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். ஜெயங்கொண்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அரியலூர் மாவட்டத்திற்கு வருகை புரிந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் ஜெயங்கொண்டத்தில் உள்ள பெரியார் மற்றும் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு அக்கட்சி கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக நகர இளைஞரணி தலைவர் பாபு தலைமையில் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் அரியலூர் மாவட்ட தலைவர் சிவா, இளைஞரணி தலைவர் சேகர், விக்னேஷ், அசோக், யுகேஷ், மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் முட்டம் பகுதியில் தோழர் ஜார்ஜ் தலைமையில் குமரியின் செயல் வீரர் ஜோஸ் பிரபு முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். கன்னியாகுமரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பிரகடன மாநாட்டை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் புரூஸ்லி வழிகாட்டுதலின்படி தோழர் ஜார்ஜ் தலைமையில் குமரியின் செயல் வீரர் ஜோஸ் பிரபு முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். தோழர்களுடன் மாநாட்டிற்கான முன்னேற்பாடுகள் மற்றும் சமூக பொறுப்புணர்வோடு நமது கழக பணியில் செயல்பட வேண்டிய கட்டாயம் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் குறித்து ஜோஸ் பிரபு எடுத்துரைத்தார். இதில் முஞ்சிறை ஒன்றியம், கிள்ளியூர் ஒன்றியம், குழித்துறை நகரம் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவையில் தலித் மக்கள், பெண்கள், குழந்தைகள் மீதான தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவையில் இந்தியா முழுவதும் தலித் மக்கள், பெண்கள், குழந்தைகள் மீதான தாக்குதல்களை மத்திய அரசு தடுத்து நிறுத்த வலியுறுத்தி தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தினர் பி எஸ் என் எல் அலுவலகத்து முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஜாதி ஆவண படுகொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்றுதல், புதிய கல்விக் கொள்கையை கைவிடுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திருவண்ணாமலை போலூரில் தமிழகத்தின் மூன்றாவது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் திமுகவினர் பத பதவியேற்றதற்கு திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். திருவண்ணாமலையில் தமிழகத்தின் மூன்றாவது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பதவியேற்றார். அதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார். மேலும் அமைச்சர்கள் பதவியேற்றனர். அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பேருந்து நிலையம் அருகே திமுகவினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தெற்கு மாவட்ட செயலருமான கே வி சேகரன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தஞ்சாவூரில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தொண்ணூத்தி ஆறாவது பிறந்தநாளையொட்டி அவரது முழு உருவ சிலைக்கு மேயர் ராமநாதன் மற்றும் அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தஞ்சாவூரில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் தொண்ணூத்தி ஆறாவது பிறந்தநாளையொட்டி அவரது முழு உருவ சிலைக்கு மேயர் ராமநாதன் மற்றும் அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் திருச்சி பாலக்கரையில் பதினைந்து ஆண்டுகளாக மூடியே இருக்கும் நடிகர் திலகத்தின் சிலையை தமிழக அரசு திறக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். கிராமப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் நூறு நாள் வேலை திட்டத்தை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளிலும் விரைவுபடுத்தி ஏழை எளிய மக்கள் பயன்பெற தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும் என சிவராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். கிராமப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் நூறு நாள் வேலை திட்டத்தை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளிலும் விரிவுபடுத்தி ஏழை எளிய மக்கள் பயன்பெற தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும். ஒன்றியத்திற்கு ஒரு நீச்சல் குளம் வீதம் அனைத்து ஒன்றியங்களிலும் நீச்சல் குளம் அமைத்து மாணவர்களுக்கு நீச்சல் பயிற்சி அளிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஊராட்சி மன்றங்களில் பணியாற்றி வரும் துப்புரவு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் குறைந்தபட்ச ஊதியத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றும், மேலும் வேங்கை வயல் சம்பவம் போன்று மீண்டும் தமிழகத்தில் எங்கும் நடைபெறாத வகையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் பாதுகாப்பு வலயங்களை அரசு அமைக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தனர். சென்னையில் அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஓரு வயது மூதாட்டிக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள மேத்தா மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். சென்னையை சேர்ந்த அறுபத்தி ஓரு வயது மூதாட்டி அரிய வகை சிறுநீர் தொற்றால் பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தார். இந்த நிலையில் சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள மேத்தா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அப்பொழுது அவருக்கு பெருங்குடல் மற்றும் சிறுநீர்ப்பை வால்வுகள் ஒன்றாக இணைந்திருப்பது கண்டறியப்பட்டது. லட்சத்தில் ஒரு சிலருக்கு இப்படி ஒரு அரிய வகை நோய் தொற்று ஏற்படும் என்பதை கண்டறிந்து மருத்துவர்கள் மூதாட்டிக்கு அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டு பெருங்குடல் மற்றும் சிறுநீர் பையில் இருந்த இணைப்பை துண்டித்தனர். இது குறித்து பேட்டியளித்த மருத்துவர்கள், இந்த நோய்க்கான அறுவை சிகிச்சை யாரும் செய்திராத ஒன்று, இதனை எங்கள் குழுவினர் முதல் முறையாக வெற்றிகரமாக செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆட்சி அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. சென்னையில் ஸ்ரீ பெரம்பத்தூரில் உள்ள சாம்சங் நிறுவனத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு பாரபட்சமற்ற நியாயமான ஊதியம் வழங்க வேண்டும், தொழிலாளர் நல சட்டப்படியான உரிமைகள் நிலைநாட்ட வேண்டும், தொழிற்சங்க சட்டப்படி தொழிற்சங்கத்தை பதிவு செய்யும் உரிமை வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி முதல் சாம்சங் நிறுவன தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பள்ளிக்கொண்டா பேரூராட்சி கூட்டம் தலைவர் சுபப்பிரியா குமரன் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டா பேரூராட்சியின் சாதாரண கூட்டம் தலைவர் சுபப்பிரியா குமரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் அம்ருத் திட்டத்தின் கீழ் அனைத்து பகுதிகளுக்கும் குடிநீர் இணைப்புகளை வழங்கிய பிறகே பேரூராட்சி ஒப்பந்த நிறுவனத்திற்கு நிதியை விடுவிக்க வேண்டும் என்றும் கழிவுநீர் கால்வாய்களை கட்டித்தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். கூட்டத்தில் நிதி செலவினங்கள் உள்ளிட்ட ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சேலத்தில் தீபாவளி சீட்டு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை கூறி சுமார் பத்து லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக மோசடி செய்த பெண் மீது காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். சேலம் கன்னங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் சரசு. இவர் உள்பட அதே பகுதியைச் சேர்ந்த சிலரும் மற்ற பகுதியைச் சேர்ந்த சிலரும் சேலம் அம்மாப்பேட்டை குண்டு பிள்ளையார் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த காயத்ரி என்ற நபரிடம் தீபாவளி சீட்டு நடத்துவதாக அறிந்து தீபாவளி சீட்டில் சேர்ந்துள்ளனர். இதுபோக தனது மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி சரசு உள்பட பத்திற்கும் மேற்பட்டோர் பத்து லட்சத்திற்கும் அதிகமாக பணம் வாங்கியதாக கூறப்படுகிறது. கடந்த ஒரு வருடமாகியும் காயத்ரி என்பவர் பணம் கொடுக்காததால் மனமுடைந்து பாதிக்கப்பட்டவர்கள் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சேலம் வீரபாண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காலம் சென்ற ஆர் ராஜா நினைவு தினத்தை ஒட்டி மாபெரும் இரத்த தான முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது குருதிகளை தானமாக வழங்கினர். சேலத்தில் வீரபாண்டி முன்னாள் எம்எல்ஏவும் முன்னாள் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளருமான வீரபாண்டி ஆர் நினைவு நாளையொட்டி குகையில் இரத்த தான முகாம் நடந்தது. இந்த முகாமை வீரபாண்டி ஒன்றிய குழு உறுப்பினரும் திமுக தலைமை குழு பொது உறுப்பினருமான வீரபாண்டி மலர்விழிராஜா தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சேலம் வீரபாண்டியார் நற்பணி மன்றக்குழு ஒருங்கிணைப்பாளர் வக்கீல் குகை ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த குருதிக்கொடை முகாமில் பொதுக்குழு உறுப்பினர்கள் சந்திரமோகன், பனமரத்துப்பட்டி ராஜா, மதுசூதனன், ஸ்ரீராம், தாதை, கார்த்திக், நாகராஜ், வின்சென்ட் நாகா, சிவராமன் உள்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சேலத்தில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து விஸ்வ தமிழ் கழக நிர்வாகிகள் சேலம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கடுமையான எச்சரிக்கையை பதிவு செய்தனர். சேலத்தில் ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து விஸ்வ தமிழ் கழக நிர்வாகிகள் சேலம் கோட்டம் மைதானத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கடுமையான எச்சரிக்கையை பதிவு செய்தனர். அண்மையில் கோவையில் நடைபெற்ற ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் விரிவாக்கத்தை தவறான அர்த்தத்துடன் சுத்தி உளி யார் கையில் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே விஸ்வகர்மாக்கள் என்று கூறியதும் விஸ்வகர்மா என்ற வர்ணமே இல்லை என்று கூறி பேசியுள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அதிமுக கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி பேசும்பொழுது தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதால் தூத்துக்குடிக்கு வரும் குடிநீரில் சாக்கடை நீரும் கலந்து வருகிறது. இதனால் வல்லநாட்டில் தண்ணீரை சுத்தப்படுத்தி சுகாதாரமாக தண்ணீர் சப்ளை செய்ய வேண்டும் என்றார். இதற்கு பதிலளித்த மேயர் தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலக்கவில்லை, இது வெறும் வதந்திதான் என்றும் தூத்துக்குடிக்கு சுத்தமான சுகாதாரமான குடித்தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக கூறினார். தூத்துக்குடியில் கழிவுநீர் செல்ல முடியாமல் கடந்த சில மாதங்களாக குட்டை போல் தேங்கி இருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ளது ஜமீன் தேவர்குளம். இந்த கிராமத்தில் உள்ள வடக்கு தெரு பகுதியில் சிலர் சாலையை ஆக்கிரமித்து செய்துள்ளது மட்டுமின்றி அங்கு புறம்போக்கு இடங்களில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள காரணத்தினால் அப்பகுதியில் உள்ள வீடுகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் செல்ல முடியாமல் கடந்த சில மாதங்களாக குட்டை போல் தேங்கி இருப்பதாக அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோவையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் மார்பக புற்றுநோய் குறித்த டிஜிட்டல் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றுள்ளது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையம் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மக்கள் மத்தியில் மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரத்தை ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளில் பிரத்யேக இணையதளம் மூலம் தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரத்தின் அறிமுக நிகழ்வு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஆடிட்டோரியத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாகம் அறங்காவலர் சுந்தர், எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைமை இயக்க அதிகாரி சுவாதி ரோஹித், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் டாக்டர் குகன் ஆகியோர் பங்கேற்றனர். திருக்கோவிலூர் ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகளின் ஆசியுடன் ஸ்ரீமத் மணவாள மாமுனிகள் கைங்கரிய சபா சார்பில் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீ வைஷ்ணவ மாநாடு இன்று நடைபெற்றது. கடலூர் திருப்பாதிரி புலியூர் பகுதியில் உள்ள அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அருகில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பாகவதர்கள், ஆண்டாள் கோஷ்டியினர் கலந்து கொண்டனர். கருட கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிகழ்வு திருமால் வணக்கம், ஆண்டறிக்கை மற்றும் மாநாட்டு அறிக்கையை வாசித்தல், வைகுண்ட கொண்டல், திருவல்லிக்கேணி கோமடம், சொல்லமுத செல்வி ததி ஆராதனை, உபன்யாசம் உள்ளிட்ட நிகழ்வுடன் சிறப்பாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் தர்பியா மற்றும் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. கடலூர் தெற்கு மாவட்டம் சிதம்பரம் கிளை சார்பாக தர்பியா மற்றும் பட்டிமன்ற நிகழ்ச்சி சிதம்பரம் மர்கஸ் வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் மற்றும் கிளை நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் குடும்பம் சீரழிவது ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. ஆண்களே என்ற தலைப்பில் முகமது ஷேக் மற்றும் அப்துல்லாஹ் ஆகியோரும், பெண்கள் என்ற தலைப்பில் அப்துல் ரஷீத், இலியாஸ் ஆகியோரும் கலந்து கொண்டு உரையாற்றினர். கரூரில் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் சாக்கடை அடைப்புகளை சரி செய்யும் பணியில் ஈடுபட்ட தூய்மை ஊழியர்களுக்கு உரிய உபகரணங்கள் வழங்கி தூய்மை ஊழியர்களை பாதுகாக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். கரூர் ஜவஹர் பஜார் அருகே உரிய பாதுகாப்பு இல்லாமல் சாக்கடையில் இருந்த அடைப்புகளை சரி செய்யும் பணியில் தூய்மை ஊழியர் ஈடுபட்டுள்ளார். அதனை அருகிலிருந்த தூய்மை ஊழியர் மேற்பார்வையாளர் கணேசன் தனது செல்போன் ஆன் செய்து லைட் அடித்து உரிய பாதுகாப்பு இல்லாமல் சாக்கடை அடைப்புகளை சுத்தம் செய்துள்ளார். எனவே அனைத்து தூய்மை ஊழியர்களுக்கும் உபகரணங்கள் கொடுத்து சுத்தம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும், அத்துடன் இதற்கு காரணமாக இருந்த தூய்மை ஊழியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். ராமநாதபுரத்தை அடுத்த உச்சிப்புளியில் உலக முதியோர் தினத்தை முன்னிட்டு நடந்த நிகழ்ச்சியில் ஏராளமான முதியவர்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து பயன்பெற்றனர். ராமநாதபுரத்தை அடுத்த உச்சிப்புளி தனியார் மகாலில் முதியோர்களை மகிழ்விக்கும் விதமாக முதியோர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் முதியோர் வாழ்வாதார திட்ட அலுவலர் கார்த்திக் ராஜா போரையன் முன்னிலை வகித்தார். சீனிமாரி அர்ஜுனன், சிறப்பு காவலர் சார்பு ஆய்வாளர் பட்டுராஜா ஆகியோர் குத்துவிளக்கேற்றினார். மேலும் உச்சிப்புளியன் மனம் கொண்டான் ஊராட்சி மன்ற தலைவர் கார்மேகம் வாழ்த்துரை வழங்கினார். முதியோர் அமைப்பின் இயக்குனர் இளங்கோ ராஜரத்னம் நன்றி தெரிவித்தார். முன்னதாக உச்சிப்புளி வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சுரேந்திரன் முதியோர்களுக்கான மருத்துவ பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்தார். வாணியம்பாடியில் மாவட்ட திமுக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட திமுக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பில் வாணியம்பாடி தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான தேவராஜு எம்எல்ஏ, மாநில மகளிர் தொண்டரணி இணை செயலாளர் தமிழரசி ரவிக்குமார், மாநில மகளிர் அணி பிரச்சார குழு செயலாளர் மாலதி நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழு சார்பாக சேமிக்க பழகு விழிப்புணர்வு அனந்தபுரம் தமிழரசி பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட்டில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழு சார்பாக சேமிக்க பழகு விழிப்புணர்வு அனந்தபுரம் தமிழரசி பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட்டில் நடைபெற்றது. இதில் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் முன்னாள் தலைவர் விக்கிரவாண்டி தாலுகா நுகர்வோர் கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமை தாங்கினார்.
தாளாளர் பிரதீப் முன்னிலை வகித்தார். சேமிப்பின் அவசியம் குறித்து மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவிகளுக்கு உண்டியல் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஆசிரியை அரிச்செல்வி மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். கோவையில் தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை விற்பனை செய்ய வேண்டும் என்ற விவசாயிகள் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்ற நூறு நாட்கள் நூறு ரேஷன் கடையை முன்பாக ஆர்ப்பாட்டத்தை துவங்கியுள்ளனர். கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் உள்ள கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞரணி சார்பில் நூறு நாட்கள் நூறு ரேஷன் கடை முன்பாக வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இங்குள்ள அருகம்பாளையம் ரேஷன் கடை முன்பாக சங்கத்தின் தலைவர் ஏ கே சண்முகம் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் இச்சங்கத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாமாயிலுக்கு பதிலாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும், தமிழக அரசு இதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நூற்று ஓராவது நாள் தலைமை செயலகத்தை முற்றுகையிடப் போவதாகவும் தெரிவித்தனர். கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த தென்னம்பாளையம் பகுதியில் உள்ள கே பி ஆர் கலை அறிவியல் கல்லூரியில் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் சூலூர் அடுத்த தென்னம்பாளையம் பகுதியில் உள்ள கே பி ஆர் கலை அறிவியல் கல்லூரியில் ஸ்ரீ கவிதாலயம் ஃபவுண்டேஷன் என்ற தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளியில் பணிபுரியும் எழுபது நல்லாசிரியர்களுக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கல்வி கலங்கரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல்லில் குழந்தைகள் விற்ற கைவினைப் பொருட்களை ஆர்வத்துடன் வாடிக்கையாளர்கள் வாங்கி சென்றனர். நாமக்கல் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தனியார் பள்ளியை சேர்ந்த ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள் தாங்களே தயாரித்த கைவினைப் பொருட்களை விற்பனை செய்த நிகழ்வு மிகவும் வரவேற்பை பெற்றது. இந்த பள்ளியானது இரண்டு மென்பொருள் பொறியாளர்களாக தொடங்கப்பட்டு தற்பொழுது புத்தகம் தாண்டி சமூகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அனுபவம் மூலம் கல்வி கற்பிக்கும் உற்பத்தியை கொண்டு பயன்படுத்தி குழந்தைகளின் தன்னம்பிக்கை வளர்க்கும் புதிய முயற்சியில் ஒரு புதிய தலைமுறையை உருவாக்கும் பணியை செய்து வருகிறது. நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் துரிதமாக செயல்பட்டு துணிச்சலான முடிவுகளை எடுத்துள்ளார் என எஸ்பிக்கு எம்பி பாராட்டு தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருச்சூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையில் ஏடிஎம்களில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட வடமாநில கொள்ளையர்கள் கண்டெய்னர் லாரியில் தப்பிய நிலையில் நாமக்கல் மாவட்டம் வெப்படையில் போலீசார் கண்டெய்னர் லாரியை சினிமா பாணியில் விரட்டி சென்று போலீசார் தடுத்து நிறுத்தி கொள்ளையர்களை பிடித்தனர். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் துணிச்சலான முடிவுகளை எடுத்த துரிதமாக வட மாநில கொள்ளையர்களை பிடித்த நாமக்கல் எஸ்பி ராஜேஷ் கண்ணாவையும் பல்வேறு தரப்பினர் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் நாமக்கல் மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார் ஆகியோர் எஸ்பி ராஜேஷ் கண்ணா மற்றும் திருச்செங்கோடு டிஎஸ்பி இமயவரம்பன் ஆகியோரை பாராட்டி பொன்னாடை அணிவித்து மலர்கூடை வழங்கியும் பாராட்டினர். சாம்சங் இந்தியா நிறுவனத்தின் சங்கம் அமைத்த தொழிலாளிகளை பழிவாங்குவதை கண்டித்து இந்திய தொழிற்சங்க மையத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டனர். நாமக்கல் பூங்கா சாலையில் இந்திய தொழிற்சங்க மையத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் வேலுசாமி தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் சாம்சங் இந்திய நிறுவனத்தில் சங்கம் அமைத்த தொழிலாளிகளை பழிவாங்குவதை கண்டித்தும் அந்நிறுவனத்திற்கு துணை போகும் மத்திய மாநில அரசை கண்டித்தும் தொழிற்சங்கத்தினர் முழக்கங்கள் எழுப்பி திடீரென சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் பாதுகாப்பு பணியிலிருந்த காவல் ஆய்வாளர் கபிலன் தலைமையில் போலீசார் அனைவரையும் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர். நாமக்கல்லில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஆய்வாளர் எஸ் ஐ எம்பிக்கள் நேரில் சென்று நலம் விசாரித்தார். நாமக்கல் மாவட்டம் வெப்படை அருகே ஏடிஎம் கொள்ளையர்களை சுட்டுப்பிடித்த பொழுது போலீசார் மீது கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் குமாரபாளையம் ஆய்வாளர் தவமணி, மல்லசமுத்திரம் எஸ் ஐ ரஞ்சித்குமார் ஆகியோர் படுகாயம் அடைந்தனர். அவர்கள் இருவரும் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் ஏடிஎம் கொள்ளையர்கள் தாக்கியதில் படுகாயமடைந்த நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஆய்வாளர், உதவி காவல் ஆய்வாளர் ஆகிய இருவரையும் திமுக பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ராஜேஷ்குமார், நாமக்கல் எம்பி மாதேஸ்வரன், ஈரோடு எம்பி பிரகாஷ், திருச்செங்கோடு எம்எல்ஏ ஈஸ்வரன், மாவட்ட ஆட்சியர் உமா, மாவட்ட எஸ்பி ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு நலம் விசாரித்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் துண்டு பிரசுரங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சா வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பெரம்பலூர் காமராஜன் வளைவு சிக்னல் அருகில் வட்டார போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறையின் சார்பில் சாலை பாதுகாப்பு தொடர்பாக இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த முக்கியத்துவத்தை வாகன ஓட்டிகளிடையே வலியுறுத்தும் விதமாக தலைக்கவசம் அணிந்து வாகன ஓட்டிகள் வந்த நபர்களுக்கு மரக்கன்றுகளையும் இனிப்புகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பசேரா ஆகியோர் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் வட்டார போக்குவரத்து அலுவலர் பிரபாகரன், மோட்டார் வாகன ஆய்வாளர் திரு ராஜாமணி, மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் காமராஜ், வட்டாட்சியர் சரவணன், போக்குவரத்து துறை காவல்துறையினர்கள் மற்றும் பல்வேறு அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சென்னையில் உள்ள இலங்கை தூதரகத்தை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இருபத்தி இரண்டு மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகள் விடுவிக்கப்படும் வரை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் தெரிவித்தனர். சென்னையில் உள்ள இலங்கை தூதரகத்தை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தரவைக்குளம் மீனவர்கள் அமைத்துக் கொண்டு சென்ற இருபத்தி இரண்டு மீனவர்கள் மற்றும் அவர்களது படகுகள் விடுவிக்கப்படும் வரைக்கும் முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் திலகபாமா தருவைக்குளத்தில் இன்று நடந்த இருபத்தி இரண்டு மீனவர்கள் குடும்பத்திடம் ஆலோசனை கூட்டத்தில் அறிவிப்பு வெளியிட்டார். இந்த பேட்டியின் பொழுது தருவைக்குளம் ஆலய பங்கு தங்கை வின்சென்ட், ஊர் கட்டளைதாரர் மகாராஜன் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஊர் நிர்வாகிகள், இருபத்தி இரண்டு மீனவர்களின் குடும்பத்தினர் என பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஊரக பகுதிகளைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்களுக்கு கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா தூத்துக்குடி அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். விழாவிற்கு இளம் பகவத் ஐஸ்வர்யா, மேயர் ஜெகன் பெரியசாமி, மதுபாலன், அந்தோணி, அதிர்ஷ்டராஜ், ஆனந்தசேகரன், ஜெனிட்டா, செல்வராஜ், பொதுக்குழு உறுப்பினர் கஸ்தூரி தங்கம் உள்பட பலர் கலந்து கொண்டனர். எடப்பாடி அருகே ஜலகண்டபுரத்தில் சாப்பிட்ட உணவுக்கு பணம் கேட்ட ஹோட்டல் கடை ஊழியர்கள் மீது போதை இளைஞர்கள் அட்டூழியத்தில் ஈடுபட்டு உள்ளனர். எடப்பாடி அருகே ஜலகண்டபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக பேருந்து நிலையத்தில் ஓட்டல் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இவரது கடைக்கு நேற்று மாலை குடிபோதையில் வந்த இளைஞர் ஒருவர் சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்காமல் கடையிலிருந்து கிளம்பி சென்றார். இதனை கண்ட கடை ஊழியர்கள் அந்த போதை ஆசாமியிடம் பணம் கேட்டுள்ளனர். பணம் கொடுக்காமல் போதை ஆசாமி அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் கிளம்பி சென்றார். சிறிது நேரத்தில் இருபதற்கும் மேற்பட்ட இளைஞர்களை இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து சாப்பிட்ட உணவிற்கு பணம் கேட்ட கடை ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் தலை, கழுத்து, கை, கால் உள்ளிட்ட பகுதியில் பலத்த காயமடைந்த ஓட்டல் ஊழியர்கள் முனியப்பன், சிவா ஆகிய இரண்டு இளைஞர்களையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக மேட்டூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சி அலுவலக கூட்டரங்கில் மகாத்மா காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தீபாவளி சிறப்பு விற்பனைக்கு துவக்க விழாவை மாவட்ட ஆட்சியர் பிரசாத் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம் மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பாக மகாத்மா காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கதர் தீபாவளி சிறப்பு விற்பனை துவக்க விழாவை மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மேலும் இச்சிறப்பு விற்பனைக்கு முப்பது சதவீதம் கதர், பாலிஸ்டர் மற்றும் பட்டு ஆகிய ரகங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாகவும் அரசு ஊழியர்களுக்கு பொதுமக்களுக்கும் கதர் ஆடைகளை தீபாவளிக்கு அணிய வேண்டும் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த துவக்க விழாவில் கண்காணிப்பாளர் நரேஷ்குமார், காதி கிராஃப்ட் மேலாளர் ஆம்ஸ்ட்ராங், ஜெயதிலகர், காதி கிராஃப்ட் உதவியாளர் வித்யா பாரதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பல்லடத்தில் தங்க பிஸ்கட்டுகளை பறித்து செல்ல முயன்ற பிரபல ரவுடி உள்பட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். ஈரோட்டை சேர்ந்த சுரேஷ் மற்றும் பொள்ளாச்சியை சேர்ந்த அர்ஜுன் ஆகிய புரோக்கர்களை நாடியுள்ளனர். நிலையில் பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் வைத்து தங்க பிஸ்கட்டுகளை கைமாற்ற திட்டமிட்டுள்ளனர். புரோக்கர் சுரேஷ் மூலம் இந்த தகவல் இவரது நண்பரான நாமக்கலை சேர்ந்த பிரபல ரவுடி காசிராஜ் என்பவருக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து காசிராஜ் அந்த தங்க பிஸ்கட்டுகளை பறித்து செல்ல திட்டம் தீட்டினார். இது குறித்து தகவலறிந்த பல்லடம் போலீசாருக்கு தெரிய வர மகாலட்சுமி நகரில் அனைவரையும் சுற்றி வளைத்து கைது செய்தனர். மேலும் இவரிடமிருந்து கார், இரண்டு கட்டிகள், ஹாக் ஹாக்கி பேட் மற்றும் ஐந்து தங்க பிஸ்கட்டுகளையும் பறிமுதல் செய்தனர். ராமேஸ்வரத்தில் மகாலய அமாவாசை தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு ஆடி, தை மற்றும் புரட்டாசி அமாவாசை காலங்களில் பல்லாயிரக்கணக்கானோர் வருகை தந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. நிலையில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் வருகை தந்து இங்குள்ள அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி மறைந்த முன்னோர்களின் ஆதம ஆத்ம சாந்திக்காக சங்கல்பம், திதி, தர்ப்பணம் செய்து முன்னோர்களை பசி தீர்க்க பிண்டமிட்டு கோதானம், வஸ்திரதானம், அன்னதானம் செய்து பிதுகர்மா பூஜை செய்து வழிபட்டு வருகின்றனர். பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.